வணக்கம். நம்ம ஊர் நாயகன் நிகழ்ச்சிக்காக ஒரு நெல்லை பாடகர் நண்பர், முதல் முதலாக ஒரு ரசிகனாக ஒரு பாடகரை பேட்டி எடுக்க வந்திருக்கிறேன். இவருடைய பாடல்கள் பொதுவாக நான் நியூஸ் எடுக்க போயிருக்கிறேன். இந்த மாதிரி நான் நிறைய நிகழ்ச்சிகளில் வந்து உங்களுக்கு தெரியும், விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைய எனக்கு கிடைக்கும். அந்த நிகழ்வுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் பிரேமச்சந்திரன் அவர்களுடைய இது சமீபத்தில் புத்தக கண்காட்சி, புத்தக கண்காட்சியில் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான பாடல், தல அஜித்தோட பாட்டை வந்து பாடினாப்புல விஸ்வாசம் படத்துலேருந்து. நான் ஒரு ரசிகராக தான் இவரை பார்த்திருக்கிறேன், நண்பராக பார்த்திருக்கிறேன். வாருங்கள், நம்ம ஊர் நாயகன் நிகழ்ச்சிக்காக திரு நெல்லை பாடகர் ஸ்ரீராம் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார். முதலாவதாக என்னை அழைத்து சார் குறிப்பிட்ட மாதிரி ரசிகரான்னு குறிப்பிட்டாங்க, அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி உங்களுக்கு. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் மயூரி டிவி நேயர்கள், MAYILOSAI நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு ஐந்தாண்டுகளுக்கு முன்பாகவே ஸ்ரீராமை சந்திக்கிறேன். அப்போதும் அநேகமாக நினைவிருக்கிறது, நண்பர் பாமினி அவர்களோட தான் முதன் முதலாக நம்ம இந்த கணேஷ் காம்ப்ளெக்ஸ் பக்கம் மேம்பாலத்துக்கு கீழே தான் முத முத பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னால் முகநூலில் நாங்கள் பரிச்சயமாக இருந்தாலும் முதல் முதல்ல நம்ம அன்னைக்கு தான் பார்த்தோம். ஏன் ரசிகன் அப்படின்னு சொன்னோம்னா, பாடல்களை வந்து சினிமாவில் பார்ப்பதற்கும் ஒரு நிகழ்ச்சியில் நேரடியாக பார்ப்பதற்கும் வித்தியாசங்கள் உண்டு. என்னதான் நாம் வந்து திரையில் பார்த்தாலும் நமது ஒருவருக்கு ஒருவர் அறிமுகமான ஒரு நண்பர்கள் வந்து பாடும்போதை அதை கேட்கும்போது உண்டான சந்தோஷம் வந்து உண்மையிலே மிக சிறப்பாக இருக்கும். மீண்டும் ஏன் சொல்கிறேன்னா, அந்த விஸ்வாசம் படத்தில் உள்ள ஒரு அப்பா பா மகள் ட பாடல் வந்து இவர் பாடும்போது நான் ரொம்ப ரசிச்சிருக்கிறேன். ஏன்னா ஸ்ரீராம் வந்து நான் வந்து இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீராமை நான் வந்து ஒருமையில் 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 உரிமையில் பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். ஸ்ரீராம், உங்கள் ஊர் எந்த ஊர்?
சொல்லுங்கள் சார். நான் பிறந்தது எல்லாமே TIRUNELVELI தான். ஜங்ஷன் மீனாட்சிபுரத்தில் தான் பிறந்து வளர்ந்தேன். ஸ்கூல் டென்த்து வரைக்கும் கதீட்ரலில் படித்தேன். காலேஜ் சென்ட் ஜான்ஸ் காலேஜில் படித்தேன். சின்ன வயசுலேருந்தே என்னுடைய தந்தை, நான் பார்த்த வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே கர்நாடக சங்கீதத்தில் சிலர் மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு ஞான ஞானத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு பெருமிதம் பெருமிதமோடு சொல்கிறேன், எனது தந்தை சங்கீத சாகரம் திரு டி கே சுப்பிரமணியம் அவர்கள் தான் என்னோடய குரு. அவங்க முழு அவங்க போட்ட பிச்சை தான் இப்போ நான் பாடிட்டுருக்கேன்.
பத்து வயசு இருக்கும்போது பாளையங்கோட்டை சிவன் கோயிலில் முதல் முறையாக மேடை ஏறி பண்டு ரீதி கோலு என்ற கீர்த்தனையை பாடி தான் என்னோடய இசை வாழ்க்கை ஆரம்பமாச்சு. அதுக்கப்புறம் பள்ளி கதீட்ரல் ஸ்கூலில் டென்த் வரைக்கும் படித்து லெவன்த் டுவெல்த்து வந்து சங்கர் நகர் ஜெயந்திராவில் படித்தேன். சங்கர் நகர் ஜெயந்திராவில் பார்த்தீங்கன்னா மியூசிக் இசைக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. திறமையை வளர்க்குறதுக்கு குழந்தைங்க அவங்கள்ட்ட திறமை பாடுற திறமை இருந்தால் வாரந்தோறும் பஜன்ஸ் வைப்பாங்க. அதில் வந்து அவங்களுக்கு பாட வாய்ப்பு கொடுத்து வெளியே காம்படிஷன்ஸ்க்கு அனுப்புவாங்க. அதுலேயும் நான் நிறைய கற்று வளர்ந்தேன். இந்த வகையில் அவங்களுக்கும் நன்றி. அதுக்கப்புறம் காலேஜ் சென்ட் ஜான்ஸ் காலேஜ் போனதுக்கப்புறம் தான், அது வரைக்கும் எனக்கு மேடை ஏறுனா ஒரு பயம் இருக்கும். இன்னி வரைக்கும் பயம் இருக்குது. பயம் இல்லாமல் எந்த மேடையும் பாடினது கிடையாது, பாட போ பாட போகிறதும் கிடையாது. ஆனால் ஒரு சிறிய ஒரு தயக்கம் இருக்கும். எந்த மேடையில் பாடினாலும் முதல்ல ஒரு ஒரு பாட்டு பாடுற வரைக்கும் ஒரு சிறிய தயக்கம் இருக்கும். அப்புறம் தான் செட் ஆகி எல்லாருமே பாடுவோம். சென்ட் ஜான்ஸ் காலேஜ் போனதுக்கப்புறம் தான் இந்த அடிப்படையான எனக்கு ஒரு பயம் இருந்தது வந்து கொஞ்சம் குறைஞ்சது. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் சென்ட் ஜான்ஸ் காலேஜ் எப்படி எப்படிப்பட்ட காலேஜ் நல்லா தெரியும். நல்ல படிப்பும் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க, நல்லா ஃப்ரீயாகவும் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் அந்த ஒரு தைரியம் வாய்ந்த ஒரு வாழ்க்கையை வந்து தைரியத்தோடு ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிற நிகழ்வெல்லாம் அங்கே போய் கற்றுக்கிட்ட மூலியமாக வந்தது. ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கும் நன்றி. அதில் கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தான் நான் இன்றைக்கி தைரியமாக பாடி முத முதல்ல கேட்டிங்கன்னா சென்ட் ஜான்ஸ் காலேஜில் மேடை ஏறி வந்து நம்ம இசைஞானி இளையராஜா அவருடைய இசையில் வந்து சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம் அதில் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு, நினைவே நினைவே எந்த நெஞ்சோடு கலந்து விடு. என்னோட டீனேஜில் பார்த்தீங்கன்னா ஹரிஹரன் சார்னால் எனக்கு அவ்வளோ ஒரு பைத்தியம். பிளேபேக் SINGER ஹரிஹரன் சார்னால் அவ்வளோ ஒரு பைத்தியமாக இருந்தேன் நான். அவரோட பாடல்கள்லாம் அப்படி மனப்பாடமாக தெரியும். கல்லூரி வாழ்க்கை முடிந்து அதுக்கப்புறம் தான் என்னை நானே புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன், இசையில் நம்ம கொஞ்சம் நல்லா பாடுறோமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வேறு ஒரு ஜாபில் சேர்ந்தாலுமே இசையை வந்து நான் ஒரு ஒரு பகுதி நேர தொழிலாக அப்போவே ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய கல்லூரி வாழ்க்கை ரெண்டாயிரத்தி ஒன்றில் முடித்த உடனே ஆரம்பிச்சிட்டேன். அதிலிருந்து பல இன்று வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான மேடையில் பாடிட்டுருக்கேன். இந்த நேரத்தில் வந்து எனக்கு ஆரம்பம் முதல் இன்று வரை தொடர்ந்து வாய்ப்பளித்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்கள், இசை சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த பேட்டியின் வாயிலாக நன்றி தெரிவித்து,
உங்களது திருமண வாழ்க்கை, உங்களது குழந்தைகள் பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
எனக்கு திருமணம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடந்தது.
மனைவி, அதன் பிறகு இரண்டு மகள்கள். மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை என்று. அந்த வரிக்கு ஏற்ப மிகவும் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இரண்டு மகள்களை பெற்ற ஒரு பெருமை மிகு ஒரு தந்தையாக இருக்கிறேன். மூத்த மகள் பேர் மதுவந்தி. என்னோடய தந்தைக்கு அப்பாவுக்கு பிடிச்ச ராகம் மதுவந்தி ராகம், அதனால் அந்த பேர் வச்சோம். ரெண்டாவது குழந்தை பேர் ஜஸ்வந்தி.
அப்பாவை பற்றி ஒரே வார்த்தையில் சொல்லிட்டீங்களே.
அப்பாவை பற்றி சொல்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதான் நான் சொன்ன மாதிரி கர்நாடக சங்கீதத்தில் வந்து கரை கண்டவங்க அப்படின்னு ஒரு சிலர் தான். நம்ம TIRUNELVELI TOWN இல் எடுத்துட்டிங்கன்னா கணபதியா பிள்ளை, திரு கணபதியா பிள்ளை அவர்கள், அப்புறம் என்னோடய அப்பாவோட குரு திரு மீனாட்சி சுந்தர பாகவதர் அவங்க. அதான் என்னோடய அப்பாவோட கடைசி காலம் வரைக்கும் குரு மரியாதை என்னென்னா என்னோடய அப்பாட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன். தன்னோட அந்த வயது எழுபத்தைந்து வயது கடந்த போதும் தனக்கு கிடைத்த பென்ஷன் வாங்கணும்னு நேராக வீட்டுக்கு வரமாட்டாங்க அப்பா. நேராக குருவோட வீட்டுக்கு போயிட்டு இன்றைக்கும் அவங்க ஃபேமிலியில் அவங்க பிள்ளைகள்கிட்ட யார்ட்டையா ஒருத்தர்ட்ட போய் ஒரு ஐநூறுரூவா, அவங்க குரு தவறி இரு ஒரு இருபது வருடங்களுக்கு மேலே ஆகணும் இன்னி வரைக்கும், அதான் அப்பா இருந்த வரைக்கும் அவங்களால முடிஞ்ச ஒரு ஐநூறுரூவா குரு தரிசனம் மாதிரி கொடுத்துட்டு வருவாங்க. குருவுக்கு வந்து அவ்வளோ ஒரு மரியாதை கொடுப்பாங்க. குரு மரியாதைனா என்ன அப்படின்னு அப்பாட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன். அப்பாட்டேருந்து படித்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நான் வந்து அப்பாவுக்கு ஏழாவது பிள்ளை, கடைசி பிள்ளை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நான் வளர்ந்து வரக்கூடிய பீரியடில் அப்பாவுக்கு கொஞ்சம் வயசு வயது வயது முதிர்வாகிவிட்டது. அதனால் முழுவதுமாக முறையாக இன்னும் நிறைய கற்றிருந்திருக்கலாம். இந்த தருணத்தில் அதையும் நான் சொல்லிக்கிறேன். அது கொஞ்சம் நிறைய நான் இழந்துட்டேன், பர்சனலாகவே இழந்துட்டேன். ஆனால் அப்பாவோட ஸ்டூடெண்ட்ஸ்னு குறிப்பிடும்படி நான் சொல்லணுன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் நான் சொல்கிறேன். நிறைய பேர் இருக்காங்க. பின்னணி பாடகர் மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா அவருடைய அவரோடு பணியாற்றி இன்றளவு இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு ஞானஸ்தனாக திரைப்பட இசைத்துறையில் வலம் வந்து கொண்டிருக்கும் திரு அனந்துவன் அவர்கள் என்னுடைய அப்பாவோட ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது சொல்கிறதுல, இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்கிறதுல ஒரு பெருமிதம் கொள்கிறேன்.
மிகப்பெரிய மேடை அனுபவம், அதில் பெற்ற பாராட்டுகள் பற்றிய ஒரு சில பகிர்வுகள் எங்களுடன்.
நிச்சயமாக சார், நிச்சயமாக. என்னுடைய ஆரம்ப கால இரண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து பயணித்து நான் சிறிய பாடகராக வந்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு என்னுடைய பிறந்த நாளான மே இருபத்தைந்தாம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு இசை நிகழ்ச்சிக்கு நான் பெரிய மேடைக்கு நான் போயிரு போயிருந்தேன். அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட்டாக வந்தது வந்து திரைப்பட பின்னணி பாடகி சகோதரி மரியாதைக்குரிய திருமதி ANURATHA SRIRAM அவங்க வந்திருந்தாங்க.
இது வரைக்கும் அவ்வளோ பெரிய பாராட்டுறேன் யார்ட்டையுமே கேட்டதில்லை. எனக்கு கெஸ்ட்டு கூட பாடியும் பழக்கம் இல்லை. ஸோ முத முறையாக அவங்க கூட பாடும்போது ஒரு சின்ன ஒரு தயக்கம், ஒரு பயம் எல்லாம் கலந்து தான் பாடினேன். பாடி ப பாடல் பாடி முடித்த பின்பு மேடையின் பின்னே அமரும்போது திருமதி ANURATHA SRIRAM அவங்க வந்து என்னை கூப்பிட்டு ரொம்ப பாராட்டினாங்க. ரொம்ப அருமையாக பாடுறீங்க ஸ்ரீராம் தம்பி அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையாக பாராட்டினாங்க. எனக்கு ரொம்ப மனமகிழ்வாக இருந்தது. அந்த நிகழ்வு மறக்க முடியாது. அதுக்கப்புறம் அன்றைக்கி தான் என்னோடய பர்த்டே, பிறந்த நாள் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் ஐயாயிரரூவானா பெரிய விஷயம். இப்போவே ஐயாயிரம் கொடுக்க யாரும் கொடுக்க மாட்டாங்களான்னு நம்மளாம் ஏங்கிட்டு இருக்கோம். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு என்னுடைய பாடலையும் என்னுடைய பிறந்த நாளுக்காகவும் இரண்டுக்கும் சேர்த்து அந்த அன்பளிப்பை அளித்து அந்த சிறப்பித்த அந்த நாளை என் வாழ்வில் மறக்க முடியாது. நிறைய நிறைய நாட்கள் இருக்குது, ஆனால் குறிப்பிட்ட ஒரு நாள் ஆனால் கேட்கறதுனால நான் சொல்கிறேன், அந்த நாள் மறக்க முடியாது.
நீங்கள் தனியாக இசைக்குழு எதுவும் வச்சுருக்கீங்களா, இல்லை எல்லா இசைக்குழுவிலையும் நீங்கள் போய் பாடிக்கொண்டு வருகிறீர்களா?
நான் முக்கியமாக என்னை அழைத்து செல்கின்ற இசைக்குழுக்களில், அதாவது வெளியே நிறைய பேர் நடத்துகிறாங்க இல்லையா, நிறைய இசை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, அவங்க கூப்பிட்டு நான் போய் அதில் தான் நிறைய பாடிட்டுருக்கேன். தனியாக இசை நிகழ்ச்சி நடத்துகிறீங்களான்னு கேட்டான்னா என்னுடைய நண்பர்கள், இப்போ உங்களை மாதிரி வச்சுக்கோங்களேன், உங்களை மாதிரியோ இல்லை நம்ம கிரியேட்டிவ் டான்ஸ் ஸ்கூல் தங்கராஜ் இருக்கார் இல்லையா, அவர் நண்பர் தான். இந்த மாதிரி நண்பர்கள் பரிந்துரைத்தால் அவங்க பரிந்துரைப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச வீட்டுக்கு கல்யாண வீடு அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னோடய நேம் அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு மட்டும் போயிட்டு நான் பண்ணி கொடுப்பேன்.
பொதுவாக ஒரு பாடகர் தனது வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்கள் சாதிக்க நினைப்பார்கள். எப்படியாவது நம்ம பேரில் ஒரு ஆல்பம் வந்துடணும், எப்படியாவது நம்ம ஒரு தனியாக இசையமைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி ஆல்பம்லாம் நீங்கள் தயார் பண்ணியிருக்கீங்க? எத்தனை ஆல்பம் இது வரைக்கும் தயார் பண்ணியிருப்பீங்க? கலைஞர்களுக்கு மதம் கிடையாது என்பார்கள். ஆக நீங்கள் பிற மதத்தில் பாடல்கள் பாடியிருக்கிறீர்களா என்ற ஒரு சில கருத்துக்கள் நம்முடன்.
நிச்சயமாக முதல்ல வந்து இசைக்கு வந்து மதம், ஜாதி, மொழி, இனம் எதுவுமே கிடையாது. உலகத்தில் இருக்கிற அத்தனை இசை கலைஞர்களும் ஒன்று தான். அதை தெரிவிச்சுக்கிறேன். நான் முத முதல்ல ஆல்பம் பாடினதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து TIRUNELVELI மாவட்டத்தை சார்ந்த என்னுடைய அப்பாவோட ஸ்டூடெண்ட்டு, அதையும் நான் பெருமிதமாக சொல்லுவேன், அவரும் one of the student, Arun சார்னு சொல்லுவாங்க. அவங்க அப்போ மதுரையில் இருந்தாங்க. என்னோடய அப்பாவுக்கு மரியாதை செய்யும் விதமாக நான் நல்லா பாடுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வாய்ப்பு மதுரையில் கூப்பிட்டு மதுரையில் ஒரு ஸ்டூடியோவில் போய் நான் பாடினேன். அதான் என்னோடய முதல் பாட்டு. ஒரு ரெண்டு வரி மட்டும்.
திருமலை நாதன் நெஞ்சில் திருமகள் வாழும் பெரும் நிலை, தினம் ஹரியின் நாம சங்கீர்த்தனம் மனம் உருகி பாட திருவருள் தரும். ரொம்ப அருமையாக கம்போசிங். அது ஒரு நிகழ்வு. அதுக்கப்புறம் நிறைய ஆல்பம்ஸ் நீங்கள் கேட்குற மாதிரி மதம் சார்ந்த அப்படின்னு கேட்டிங்க, அதனால் சொல்கிறேன். ஹிந்து சமய பாட்டோ, கிறிஸ்தவ சமய பாட்டோ, இஸ்லாமிய சமய பாட்டோ, எல்லா மதத்துலேயும் நான் பாடியிருக்கேன். கிறிஸ்தவ சமய பாடல்கள் நிறைய பாட்டு பாடியிருக்கேன், நிறைய ஆல்பம்ஸ் பாடியிருக்கேன். அதுக்கு வாய்ப்பளித்த நிறைய நண்பர்கள் எல்லோரும் பா பார்ப்பீங்க, எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அதுக்கப்புறம் ஒரு ஐந்து வருட ஒரு ஐந்து ஆறு வருடங்களாக எனக்கு நிறைய வாய்ப்பளித்து வரும் TOWN மர்க்கெட்டோ ஸ்டுடியோ அருண் கணேஷ் இவங்களுடைய இசையில் வந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்கேன். அதில் குறிப்பிடும்படி சொல்லணுன்னா நம்ம அழியாபதி சிவன் அவரை போற்றும் வணங்கும் விதமாக ஒரு ஆல்பம் சமீபத்தில் ரிலீஸ் பண்ணாங்க. அதிலிருந்து ஒரு ஒரு சில வரிகள். அம்பலத்தில் ஆடி நின்று நெல்லையில் கோவில் கொண்டு எனையாளும் ஈசனே அழியாபதி, உலகாளும் ஈசனே அழியாபதீசனே, உன்னாலே ஆணுமே பதமே கதி. ஒரு அருமையான, ரொம்ப அருமையான பாடல். அதில் வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்ஸ்லாம் வாசிச்சிருக்காங்க அந்த ஆல்பத்தில். திருமதி KANNA KRISHNAN அவங்களும் பாடிருக்காங்க. கண்ணாகா கூடலாம் பாடுறதுங்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நாங்கள் செய்த பாக்கியம் இந்த ஜென்மத்தில். அவ்வளோ பெரிய SINGER அவங்க. அவங்களும் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவங்க, நெல்லை மாவட்டத்தை பொக்கிஷம் அவங்களாம். அதே போன்று நெல்லை TOWN ஐ சேர்ந்த நான் பார்த்தது வந்து வாத்திய கலைஞர், அதாவது ஒட்டு மொத்தமாக பெர்குஷன் சொல்லுவாங்க. தபிலிஸ்னால் தபேலா மட்டும் வாசிப்பாங்க, ட்ரம்மர்னால் ட்ரம் மட்டும் வாசிப்பாங்க. ஆனால் தாளவாத்திய கலை ஒட்டு மொத்தமாக சேர்த்து ஒரு மேடையில் வச்சு கொண்டு போகிற ஒரு கலைஞர் அப்படின்னா நான் பார்த்த வரைக்கும் திரு மரியாதைக்குரிய திரு காந்திமதிநாதன் அண்ணா அவங்க தான். அவங்க நிறைய இப்போ ஆல்பம்ஸ் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஸ்டுடியோ வச்சுருக்காங்க, ஏஆர் ஸ்டுடியோ ஒன்று TOWN இல் வச்சுருக்காங்க. அவங்களோட இசையிலையும் எனக்கு தொடர்ந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக அவங்க நிறைய பாடல்கள் தொடர்ந்து வாய்ப்பளிச்சுட்டு வராங்க. குறிப்பாக அவங்களோட சேர்ந்து நிறைய ஆல்பம்ஸ் ஏற்றிட்டு இருக்கிற பத்தமடை வைகை ராஜானன் மற்றும் அவரோடு இணைந்து கவிதைலாம் எழுதிட்டு இருக்கிற ம மரியாதைக்குரிய கவிஞர் திரு பாமணி, இவங்க எல்லா எல்லாரோட சேர்ந்து அவங்களுடைய ஒரு நாலஞ்சு வருஷமாக நான் ஆல்பம்ஸ் நிறைய நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆல்பம்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு பாடல் நிறைய பண்ணியிருக்கோம். நாங்கள் அப்புறம் ஜல்லிக்கட்டுக்காக பாடல் பண்ணியிருக்கோம். அப்புறம் புரட்சி தலைவி அம்மாக்காக நினைவாக ஒரு பாடல் பண்ணியிருக்கோம். அது எங்களுக்கு வந்து ஜாதி மதம் இனம் மொழி எதுவுமே கிடையாது. அது மாதிரி எல்லாரை பற்றியும் எல்லா விதமான மொழிகள்லையும் எல்லா விதமான மதங்கள் ஜாதிகள்லையும் நாங்கள் பாடியிருக்கோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சமீபத்தில் நண்பர் ஒருவருடன் பேசி கொண்டிருக்கும் போது உங்களை பற்றி சொன்னார்கள்.
நெல்லை நாயகன்னு நம்ம TIRUNELVELI ஜங்ஷனில் நாங்கள்லாம் எங்களோட அரிமா சங்கத்தில் எங்கள் இப்போ கூட அவர் எங்களுக்கு பிரசிடெண்ட்டாக இருக்கார். நெல்லை நாயகன் தான் சொல்லுவோம், எம்கேஎஸ்ஸு. அவர் ஒரு திரைப்படம் எடுத்தபோது நீங்கள் இசையமைத்தீர்கள் என்று கேள்விப்பட்டோம். அந்த படத்தில் இசையமைத்த அனுபவம், அதை பற்றி ஒரு சில கருத்துக்கள் உங்களிடமிருந்து.
நிச்சயமாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்வான தருணம். ஒரு படத்தில் பாடுறதுங்கிறது தான் கனவு, சின்ன வயசுலேருந்தே கனவு. அது ஒரு இசையமைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சது மிகப்பெரிய ஒரு ரொம்ப மகிழ்வான தருணம் அது. அதை சொல்லணுன்னா இந்த தருணத்தில் மரியாதைக்குரிய அண்ணன் திரு எம்கேஎஸ் சங்கர் என்ற கருப்பசாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பென்றாலே அம்மா திரைப்படத்தோட பேர். அந்த பேர் கேட்டவுடனேயே பொதுவாக அம்மானாலே ஒரு சென்டிமெண்ட் தான், அதனால் கண்டிப்பாக அம்மா சென்டிமெண்ட் சாங் இருக்குன்னு சொல்லி தான் ஆரம்பித்தோம். அதில் குறிப்பாக அந்த ஒரு பாடல் வந்து ரொம்ப அருமையாக அமைஞ்சது. அந்த பாடல் அன்பென்றாலே அம்மா என்று தொடங்குகின்ற ஒரு பாடல் ரொம்ப அருமையாக அமைஞ்சது. திரைப்படமும் நல்ல TIRUNELVELI மாவட்டம் நிறைய இடங்களில் வெளிவந்து மாபெரும் வெற்றி அடைஞ்சது. அந்த பாடல்லேருந்து ஒரு சில வரிகள் உங்களுக்காக. அன்பென்றாலே அம்மா என் தாயை போலே வருமா, அன்பென்றாலே அம்மா என் தாயை போலே வருமா, அவள் கர்ப்பத்தில் என்னை சுமந்ததாலே என் தெய்வம் அவளே, அவள் கர்ப்பத்தில் என்னை சுமந்ததாலே என் தெய்வம் அவளே, அன்பென்றாலே அம்மா என் தாயை போலே வருமா.
இசையமைப்பாளர்கள், பாடகர்கள், இசை நிகழ்ச்சிகள் நடத்துபவர்கள் எப்போதுமே இந்த சமூக ஈடுபாடு அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏனென்றால் இவர்கள் எப்போதுமே மக்களோடு மக்களாக இருப்பவர்கள், மக்களை மகிழ்விப்பவர்கள் தான் இவர்கள். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இவர்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னா இவர்கள் ரசிகர்கள் அதிகமாக இருக்கணும். அப்போ இந்த சமூகத்தில் அவ்வப்போது ஏதாவது ஒரு பேரிடர்கள் நிகழ்வுகள் இருக்கும். அந்த வகையில் கஜா புயல் வரும்போது நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஒரு பெரிய தொகை அளித்தது எனக்கு தெரியும். அந்த நிகழ்வுகளை பற்றி மயூரி டிவி நேயர்களுக்காக ஒரு சில கருத்துக்களை நீங்கள் இந்த நேரத்தில் பதிவு பண்ண விரும்புகிறேன்.
நிச்சயமாக சார், நிச்சயமாக. கஜா புயல் அப்படிங்கிற நிகழ்வுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கும்பகோணம் தீ விபத்து நடந்தது. அதில் நிறைய பேர் பலியானாங்க. அது அவங்களுக்கு நிதி திரட்டுறதுக்காண்டி அப்போலேருந்தே TIRUNELVELI மாவட்ட ஒட்டுமொத்த இசைக்கலைஞர்கள் இணைஞ்சு எம்டிடி இந்து காலேஜ் கிரவுண்டில் ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சி நடத்தி ஒரு நிவாரண நிதி அரசாங்கத்துக்கு இசைக்கலைஞர்கள் மூலமாக திரட்டி கொடுத்தோம். அது மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. கடந்த வருடம் கஜா புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யும் விதமாக TIRUNELVELI மாவட்ட இசைக்கலைஞர்கள் அனைவரும் இணைந்து பார்வதி சேஷ மகாலில் வைத்து ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி நடத்தி அது மூலியமாக கிடைச்ச தொகையை வந்து நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க மூலமாக முதல்வர் ஐயா அவங்களுக்கு நாங்கள் வந்து இசைக்கலைஞர்கள் மூலமாக வழங்கினோம். அது ஒரு மறக்க முடியாத நிகழ்வு. அதுக்கு நிறைய பேர் உதவி பண்ணாங்க. அதுக்கு இன்ஃபேக்ட் மீடியா பார்ட்னரே பார்த்திங்கன்னா நம்ம மயூரி டிவி தான். மரியாதைக்குரிய அண்ணன் ஆறுமணி அண்ணன் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கு. அவங்களுக்கு இந்த தருணத்துலேயும் நேரில் இருக்காங்க, அதனால் அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இப்போ நடந்துகிட்ருக்கிற நிவாரணம் பார்த்திங்கன்னா, இப்போ நடந்துகிட்ருக்கிற கொரோனானால் இசைக்கலைஞர்கள் ஒட்டுமொத்தமாக பாதிச்சிருக்கும் பாதிக்கப்பட்டிருக்கோம். இனி இசை நிகழ்ச்சி எப்போ நடக்க போகுது அப்படின்னு தெரியாமல் எல்லாருமே ஏங்கிட்டு இருக்காங்க. ஸோ முதல்வர் ஐயா அவர்களுக்கு இதன் மூலமாக ஒரு கோரிக்கை விடுக்கின்றோம். மிக விரைவில் இசை நிகழ்ச்சி, கலைத்தொழில் கலைத்தொழில் இசையோ நடனமோ இல்லை சமையலோ க சமையலோ ஓவியமோ எல்லாமே கலை தான். டிவி அவங்களும் கலை தான், ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் மிக விரைவில் ஒரு நல்வாழ்வு, அவங்களுடைய வாழ்வு மலரத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு அறிவிப்பு அறிவிக்கும்படி இந்த நமது மயூரி டிவி சேனல் வாயிலாக உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆயிரக்கணக்கான இசை நிகழ்ச்சிகள், ஆயிரக்கணக்கான மேடைகள் பங்கு பெற்ற நீங்கள் இந்த மேடை கச்சேரி எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு எண்ணம் இருக்கும். இப்படி இல்லையே, இப்படிலாம் இந்த இசை நிகழ்ச்சிகள் பாதை மாதிரி செல்கின்றன, இந்த பாதை எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க?
அதாவது கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு பார்த்திங்கன்னா இசை நிகழ்ச்சிக்கு இசை கலைஞர்கள் ஒரு இடத்துக்கு போய் ப்ரோக்ராம் பண்ண போகிறாங்கன்னா ஆடியன்ஸ் மத்தியிலேருந்து அவ்வளோ ஒரு வரவேற்பு இருக்கும். நாங்கள் அந்த ஊருக்குள்ளே என்ட்ரு ஆகும் போதே எங்களை வந்து ரொம்ப வரவேற்பாங்க. பெரிய ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும். சமீப காலங்களில் வந்து ரொம்ப அது குறைஞ்சிட்டே வருது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு துறையில் இருக்கிறவங்க அந்த துறையை சார்ந்தவங்க தான் துறைக்குள்ளேயே இருக்க முடியும் இல்லையா? ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்தால் அவர் ஆட்டோ ஓட்ட தெரிஞ்சால் தான் ஆட்டோ டிரைவர் சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஒரு வீடியோகிராஃபர்னால் அவங்களுக்கு வீடியோ எடுக்க தெரிஞ்சால் தான் வீடியோகிராஃபர் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு இசை கலைஞர்னால் ஒரு இசை கலைஞராக இருந்தால் தான் இசைத்துறையில் இருக்க முடியும். எல்லா துறையும் உள்ள உண்டான அதே தான் எங்கள் இசைத்துறையிலையும் இருக்கும் இருந்தது. ஆனால் சமீப காலத்தில் கொஞ்சம் அது அந்த வழியிலேருந்து கொஞ்சம் மாறி போச்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அது ரொம்ப நடந்துக்கிட்டு இருக்குது. இன்ஃபேக்ட் கொரோனா எங்களுக்கு வந்தே ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் அந்த எஃபெக்ட்.
இப்போ கொரோனா வந்து ஒட்டுமொத்தமாகவே அழிச்சு போச்சு, ப்ரோக்ராமே இல்லை. நல்ல இசை கலைஞர்களுக்கு, உண்மையான இசை கலைஞர்களுக்கும் நல்ல பாடகர் பாடகிகளுக்கும் வாய்ப்பு கொடுங்க. எவ்வளவோ பேர் இருக்கோம், இதில் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாடு முழுவதும் நம்பியிருக்காங்க. ஸோ முதல்வர் ஐயா வந்து விரைவில் வந்து நமக்கு ஒரு மீண்டும் இசை நிகழ்ச்சி நடத்துவதற்கு அறிவிப்பு கொடுப்பார். அதனால் மீண்டும் அது மலரும் போது இசைத்துறையும் பழைய காலம் போல் நல்ல மரியாதையோடு மீண்டும் மலர வேண்டும் என்ற நம்பிக்கையை நமது மயூரி டிவி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
நண்பர் ஸ்ரீராம் அவர்களை சந்தித்தது மிக மகிழ்ச்சியான தருணம். பல ஆண்டு கனவுகள் நிறைவேறி இருக்கிறது. ஆனாலும் ஒரு வருத்தம், இவரிடம் நிறைய கேள்வி கேட்க வேண்டும் என்று. இந்த தருணத்தில் ஒரு சில கேள்விகள் மட்டும்தான் கேட்டு அவர் அதற்கு சிறப்பான ஒரு பதிலளித்தார்கள். ஸ்ரீராம் நானும் பல நிகழ்ச்சிகள் சந்தித்திருக்கிறோம். குறிப்பாக அவர் ஜாக்சன் ராஜோ இவங்கெல்லாம் காலேஜ் மேட்ஸ்ன்னு நினைக்கிறேன். இவங்க பாடிய நெல்லை ஆந்தமில் வந்து இப்போ பார்ட் டூவில் நீங்கள் பாடியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
பாடியிருக்கேன் சார், பாடியிருக்கேன் பாடியிருக்கேன்.
அவரும் க்ரியேட்டிவ் டான்ஸ் அகாடமியோட ஏத்தியர் ஆனுவல் டேயில் கூட நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்தோம். நான் மயூரி டிவிக்கு ரெண்டாயிரத்தி மூணில் வந்தேன். அந்த டைமில் தான் அப்போது நம்ம பாவூர் சத்திரத்தில் நம்ம ஆஃபீஸ் இருந்துச்சு. அப்போ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குன்னு தெரிஞ்சோடனே கும்பகோணம் பள்ளி குழந்தைகள் மரணமுற்ற நிகழ்ச்சி கேட்டவுடன் இந்த மாதிரி TIRUNELVELI ஒரு ஒரு நிகழ்ச்சி இருக்குதுன்னு சொல்லி அந்த நிகழ்ச்சி நம்ம முழுவதுமாக எடுத்து போட்டோம். அதே போல் வந்து கடந்த வருடம் இவர்கள் கஜா புயலில் வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தினாங்க. மாவட்ட ஆட்சியர்லையும் சுமார் எழுபத்தையாயிரரூவா பணம் வந்து நிதியாக வழங்கினாங்க. இந்த ரெண்டு விஷயத்துலேயும் நம்ம மயூரி டிவி ஒரு பயணம் இருந்தது. ஒரு மிக சந்தோஷமான விஷயம். ஆக நண்பர் ஸ்ரீராம் அவர்களோட இன்னொரு நிகழ்ச்சியில் நிறைய கேள்விகளோட நிறைய பாடல்களோட சந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது உங்கள் ஆறுமுனையினார். நன்றி, வணக்கம்.
இந்த அருமையான வாய்ப்பினை எனக்கு வழங்கிய மயூரி டிவி இயக்குனர் அன்போனன் ஆறுமுக நயினார் அவர்களுக்கும் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் மற்றும் பார்த்து கொண்டிருக்கும் மயூரி டிவி நேயர்கள், MAYILOSAI நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் சார்பாக, இசை கலைஞர்கள் என்னுடைய சார்பாகவும் இசை கலைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you.